வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஊது என்கிற அகர் மரம். இந்த பேர் தமிழ்நாட்டுக்கு வந்து நமக்கு வந்து புதுசாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலே இந்த 1-2 இடங்களில் இந்த மரங்கள் இருக்குது. உலகத்திலேயே அதிக விலை உள்ள மரம் எதுன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒன்றுலே சந்தனத்தை சொல்லுவீங்க, இல்லைன்னா செம்மரத்தை சொல்லுவாங்க. ஆனால் அது விலையெல்லாம் காட்டிலும் 10 மடங்கு விலை அதிகம் உள்ளது தான் இந்த ஊது மரம். இது ஃபுல்லாகவே நறுமணம் சார்ந்த பொருள்கள் தயாரிக்கிறதுக்கு தான் இந்த மரம் பயன்படுது. இது வந்து இதில் இந்த மரத்தோட தடியில் உள்பகுதியில் இருக்க அந்த வைரம் பாஞ்ச அந்த கட்டையெல்லாம் கிராம் வந்து தங்கத்தை விட பல மடங்கு விலை கூட. அப்போ நீங்கள் யோசித்து பாருங்களா, இந்த மரத்தை நீங்கள் வாங்கி ஒரு 10 மரம் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோடீஸ்வரன் தான் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது வந்து சாதாரணமாக எல்லா இடத்துலையும் வளரக்கூடியது தான். இதை பற்றி விழிப்புணர்வு இல்லாததுனால தான் இந்த மரங்கள் அந்தளவு இல்லை. இது வந்து அழிவின் விளிம்பில் உள்ள ஒரு மரம். கோடீஸ்வரன் ஆகுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். ஆனால் வந்து இந்த அகர் மரம் வளர்த்தா நீங்கள் அதுக்கு நீ ரொம்ப வருஷம் இதை வளர்க்கணும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் யோசிக்கண்டா. கிட்டத்தட்ட 12 வருஷம் வளர்த்தாலே போதும், இது அந்தளவு வேல்யூவுக்கு வந்துடும். அதுபோக இந்த மரத்திலிருந்து எடுக்கிற எண்ணெய் வந்து 1 லிட்டர் வந்து 1 லட்சத்துலேருந்து அது அதனோட அதிக ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது, அதனோட குவாலிட்டியை பொறுத்து. அதே மாதிரி இந்த மரத்தோட விளைச்சலை பொறுத்து, அதாவது இது வந்து அதிக வயசு உள்ள மரம்னா அதனோட 1 கிலோ மரக்கட்டை வந்து குறைஞ்சது 30,000லேருந்து அதுக்கு மேலே அதிக அளவு உள்ள வருமானம் உள்ள ஒரு மரம் இது. இந்த மரத்தை பொறுத்தளவில் இது நேராக வளர்றது ஒரு 12 அடியெல்லாம் 12-16 அடியெல்லாம் சாதாரணமாக வளரும். பொதுவாக வந்து மற்ற மரங்களை போல் இல்லாமல் இந்த மரத்தில் வந்து அந்த மரங்களில் வந்து குழி பள்ளம் இதெல்லாம் விழுந்தாலும் இந்த மரத்துக்கு வந்து எந்த வேல்யூவும் குறையாது. ஏன்னா அது விழுந்தால் தான் இந்த மரத்துக்கு வேல்யூவே நிறைய. அதனால் இதை வந்து செயற்காட்டே இந்த மரத்தில் வந்து நிறைய ஓட்டைகள் போட்டு அதில் ஃபங்கஸை உருவாக்குவாங்க. ஸோ வந்து உருவாக்கும் போது தான் நான் அந்த மரத்துக்கு அந்த கிடைக்கிற அந்த நறுமணப் பொருட்கள் அதில் உற்பத்தி ஆகும். இந்த மரத்தை நம்ம அகரணும். ஆனால் கேரளாவில் வந்து இதை வந்து ஊது மரம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து நிறைய நிறைய இடத்துல இப்போ இதை வந்து ரப்பருக்கு மாற்றா, ரப்பர் மரம் அங்கே எப்படி வளர்த்தாங்களோ அதுக்கு மாற்றாட்டு அந்த ரப்பர் எஸ்டேட் உள்ளே இப்போது இந்த அகர் மரங்களை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அகர் மரங்களை அதிக அளவில் வளர்த்து அவங்க வருமானம் ஈட்டுற அளவுக்கு அவங்க வந்தாச்சு கேரளாவில். இந்த அகர் மரம் வந்து வெளிநாட்டு மரம் கிடையாது, நம்ம அஸ்ஸாமை பூர்வீகமாக கொண்ட மரம் தான் இந்த அகர் மரம். இது வந்து இப்போ அரபு நாடுகளில் இதுக்கு வேல்யூவே ரொம்ப அதிகம். ஏன்னா அத்தர்னு இது எல்லாமே யூஸ் பண்ணுறது வந்து பொதுவாக வந்து அரபு நாடுகளில். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இதை வந்து யாருமே விவசாயம் பண்ண மாதிரி இதுவரை தெரியலை. ஆனால் இப்போ புதுசாக அந்த அதாவது என்கிட்ட என்கொயரி பண்ணும்போது இந்த அத்தர் அந்த மரத்தை பற்றி நான் சொன்னேன், அகர் மரத்தை பற்றி சொன்னேன். சொல்லும்போது உடனே அதாவது எங்கள் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு ஓரளவு இதில் பற்றி தெரியுது. அதனால் அவங்க வந்து ஊது மரம் தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் இருக்குதா அப்படின்னோட இருக்குது அப்படின்னு. ஸோ வந்து உடனே எனக்கு 10 பீஸ் வேணும் சார் அப்படின்னாங்க. ஸோ சார் வந்து இது வந்து ரேட் அதிகமான பிளான்ட்டுனே. ஆமாம், அது ஆக்சுவலாகவே இது ரேட்டு அதிகம் தான், இது கிடைக்காம தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ வந்து 1-2 பேர்த்துக்கு தெரியுது, உடனே ஆர்டரும் பண்ணிட்டாங்க. அவங்களும் இந்த மரத்தை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளர்க்கல. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுவாக எல்லா மரமுமே நல்லா வளரும். அதனால் அந்த நம்பிக்கையில் உடனே வாங்குவாங்க. அது நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால், அது திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம்னு ஒரு தாலுகா, அந்த ஏரியாவுக்கு தான் நாங்கள் வைக்க போகிறோம். ஏன்னா அது கொஞ்சம் வறட்சியானது தான். ஆனால் அவங்க தைரியமாக அதை வாங்கி அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சு வளர்க்க ட்ரை பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது வளரும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் கண்டிப்பாக அவங்க அந்த மரத்தை நல்ல முறையாக வளர்த்துருவாங்கன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா முயற்சி பண்ணால் தான் அந்த மரம் கண்டிப்பாக வளரும். ஏன்னா வாங்கி வைக்காமலே மரம் வராதுன்னு முடிவுக்கு வரவங்க தான் நிறைய பேர். இவங்க ஃபஸ்ட்டே ஒரு 10 மரம், 10 மரமுமே கிட்டத்தட்ட எல்லாமே 4 அடிக்கு மேலே உள்ளது தான். இந்த நான் பார்க்குற இதே மரம் தான் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆர்டர் பண்ணி அதுவும் நான் வாங்கிட்டாங்க. ஸோ வந்து அது வைக்க போகிற இடமும் தமிழ்நாட்டிலே வறட்சியான ஒரு ஏரியா, அதாவது ராதாபுரம்ன்ற அந்த தாலுகாவில் தான் அவங்க தோட்டம், அங்கே தான் வைக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த அகர் மரத்தை பற்றி மேலும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம இப்போ தான் அந்த வலைதளங்களில் போய் பார்த்தாலே நிறைய விஷயங்கள் நமக்கு இது பிடிபடும். நீங்களும் இணையத்தில் இந்த மரங்களை பற்றி நல்லா தேடி பாருங்கள். இந்த மரம் பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் வளர்க்கணுன்றதுனால தான் நானும் இப்போ வந்து ரொம்ப மரம் எல்லாம் எடுத்து வைக்கல. ஏன்னா இது மூவிங் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ வந்து என்கிட்டயும் ஒரு 50 மரம் இருக்குது. இந்த மரம் வேணும்னா நீங்கள் 9894256188 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.